வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை வரும் நாட்கள்ல உருவாக வாய்ப்பு. இதன் காரணமாக எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பொழிவு இருக்கும், எத்தனை மாநிலங்கள்ல இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்களாக இதை குறித்து நம்ம தெளிவாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். வரும் நாட்கள்ல மழை பொறுத்தவரை எப்படி நமக்கு தமிழ்நாட்டுல பதிவாகும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சிலர் மட்டும்தான் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்றீங்க. எல்லாருமே மறக்காம 100% அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. ஒருவேளை ஏற்கனவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழ்நாடு முழுவதுமாகவே கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மிரட்டி கொண்டு இருக்குங்க. நிறைய பகுதிகள் சாதாரணமாக ஒரு லேசான மழை, மிதமான மழையாக இந்த ஜூலை தொடக்கத்துல இருந்த மழை பொழிவுல அப்படியே மாறி இப்போ மிக கனமழையும் கடுமையான நமக்கு காற்றுடன் கூடிய கனமுதல் மிக கனமழையும் தீவிரமாகி வருகிறது. பெரும்பாலான மாவட்டத்துல 8 சென்டிமீட்டர் முதல் 12 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய அளவுக்கு மழை பொழிவுகள் தீவிரமாகி இருக்கு. 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் பெய்தாலே பெரிய விஷயமாக நம்ம பார்த்தோம் ஜூலை முதல் வாரத்துல. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. நான் யாராலையும் மறக்க முடியாது, ஜூலை முதல் 2 வாரத்தை யாராலும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு பகல் நேரத்துல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் 39 டிகிரி செல்சியஸ் முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஒரு கோடை காலத்தில் வெப்பநிலை எப்படி பதிவாகுமோ அது போல வெயிலுடைய தாக்கம் ஜூலை முதல் 2 வாரத்தில் காணப்பட்டது. அப்படியே வானிலை மாறக்கூடும் அப்படிங்கிற தகவல் அப்போதே நம்ம சொல்லியிருந்தோம். வெயில் இப்போ ரொம்ப அதிகமா இருந்தாலும் மழை பொழிவு வரும் நாட்கள்ல இருக்கும்னு அறிவிப்புகள் கொடுத்தபடி இப்போ தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை தீவிரமாகி வருகிறது. ஏன்னா தினந்தோறும் நம்ம வானிலை அறிக்கை கேட்கிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லாவே தெரியுங்க. சரி, இப்ப வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி உருவாக போகுது, இதனால தமிழ்நாட்டிற்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலில் இது நகரக்கூடிய திசை, முதல்ல நமக்கு எந்த திசை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெளிவு வரணும். வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகி வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. அப்போ வடக்கு வடமேற்குனா எந்த மாநிலங்கள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும் சொல்லி பார்த்தா வடக்கு ஆந்திர பகுதிகள், ஒரிசாவினுடைய கடலோர பகுதி, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள்லாம் ரொம்பவே தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அப்போ வட மாநிலங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான ஒரு தென்மேற்கு பருவமழையாக பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் சரி, தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் சரி, இந்த 2 சுற்று பருவமழையிலும் நல்ல ஒரு மழை கிடைக்கக்கூடியது ஒரிசா மாநிலங்கள் மற்றும் வடக்கு ஆந்திரா இது போன்ற இடங்கள் தான் 2 பருவமழையிலும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது கிடைத்து வருகிறது. அதே போல இந்த ஜூலை மாதத்திலும் ரொம்ப அதிகமான மழை பொழிவுகள் அங்கே பதிவாகி வருகிறது. இதன் காரணமாக வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள்ல கடுமையான கனமழை இருக்கும். அது ஏங்க அங்க மட்டும் மழை வருது, தமிழ்நாட்டுல அப்போ மழை வராதான்னு கேட்டா யாருங்க சொன்னது? அப்ப 2 நாட்களாக தமிழ்நாட்டுல மழை வந்து கொண்டிருக்கு. அப்போ இந்த தாழ்வு பகுதியினால தமிழ்நாட்டுல மழை வாய்ப்பு இருக்கே தவிர நேரடியாக தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. ஒரு வடகிழக்கு பருவமழையா இருந்தா மட்டும்தான் வங்கக்கடலில் எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும் தமிழகத்தில் நேரடியாக கரை கடக்கக்கூடும். இல்லை என்றால் அது நமக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்காது. அப்போ நேரடியாக கரையை கடக்கல அப்படின்னாலுமே கூட மழை பொழிவுல நமக்கு சில மாவட்டத்தில் கனமழையாக இருக்கும். ஏனால் கடல் காற்று அப்படிங்கிறது வந்து வடகிழக்கு பருவமழையில தான் 100% தமிழகத்திற்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நமக்கு வந்து கடல் காற்று பொறுத்த வரைக்கும் நேரடியாக நமக்கு வீசவில்லை அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்திடுறோம். இதனாலேயே வங்கக்கடல்ல எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் உருவானாலும் தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகிறது. வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி நேரடியாக தமிழகத்தில் கரையை கடக்காது. அதனால எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும் வரப்போகிற அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்துல நிறைய புயல் சின்னங்களும் தாழ்வு பகுதிகளும் தமிழகத்துல எதிர்பார்க்க முடியும். சரி, இப்போ நம்ம இருக்கக்கூடியது தென்மேற்கு பருவமழை. இந்த தென்மேற்கு பருவமழையால தான் நமக்கு தினந்தோறும் மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு. காரணம், ஜூலை முதல் 2 வாரங்கள்ல பருவமழையினுடைய தீவிரம், தென்மேற்கு பருவமழை அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரம் இல்லாமலே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப குறைவான மழை பொழிவா மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தோம். ஏதோ ஒரு மாவட்டங்கள், 2 மாவட்டங்கள், அதிகபட்சம் 5 மாவட்டங்கள் மட்டுமே மழை பதிவாச்சு. ஆனா இப்போ 20 முதல் 25 மாவட்டங்கள் வரைக்கும் தினந்தோறும் மழை பெய்யக்கூடிய அளவுக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரம் ஆகியிருக்கிறது. அதுல குறிப்பா வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே அநேக இடங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அதுதாங்க நம்ம மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே வரப்போகிற நாட்கள்ல மிக கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. அதனால நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மக்கள் எல்லாம் கொஞ்சம் ரெடியா இருங்க மிக கனமழை எதிர்கொள்றதுக்கு. ஏற்கனவே இப்ப கொஞ்சம் மழை பெய்திருக்கலாம், ஆனா அதோட நமக்கு மழை முடியலன்னு சொல்ல வரும். இன்னும் நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். 21ஆம் தேதி 22 வரைக்கும் இந்த தீவிரமான மழை பொழிவுகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தமிழகத்தில் கனமழையானது தொடர்ந்து நீடிக்கும். அப்போ மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் மழை வருமா அப்படின்னா அதுதாங்க கிடையாது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டத்திலும் மழை பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காலை மற்றும் பகலில் காணப்பட்டாலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது தீவிரமடைந்து காணப்படும்.
சென்னையில 10 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் வந்து 5 சென்டிமீட்டர்ல இருந்து 8 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்திருக்கிறது நம்ம பார்க்கிறோம். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவுகள் வட தமிழக கடலோரத்தில் பதிவாகி வருகிறது. வரும் நாட்கள்ல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்காலிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். அதைத் தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் பரவலாக கனமழை தீவிரமாக வாய்ப்பு. சில இடங்கள்ல கனமழை, சில இடத்துல பார்த்தா மிக கனமழையும் பதிவாகக்கூடும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக இடி மின்னல் கனமழை தொடர்ந்து நீங்க எதிர்பாருங்க. பெய்யாத பகுதிகள், மழை இதுவரைக்கும் சரியாக பெய்யாத பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு தீவிரம் அடையும் நண்பர்களே. அதனால எங்க ஊர்ல மட்டும் மழையே வரலங்க, எங்க பக்கத்து மாவட்டங்கள்லாம் மழை வந்துகிட்டு இருக்கு, ஆனா எங்க ஊர்ல மட்டும் லேசான மழை தான் வந்திருக்கு, சரியா மழை வரலன்னு பல பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட மாவட்டங்களும் அடுத்து வரக்கூடிய இந்த திங்கட்கிழமைக்குள்ள, நாளைய தினங்களுக்குள்ள மழை பொழிவுகள் எல்லாமே நமக்கு தீவிரமாகும். ஏன்னா நமக்கு நாளை மற்றும் செவ்வாய்க்கிழமை கூட இன்னும் சில மாவட்டத்துல மழை பொழிவு காத்திருக்கிறது. இன்னும் அடுத்து வரப்போற இந்த 2-3 நாளைக்குள்ள எங்கெல்லாம் மழை பொழிவு ரொம்ப குறைவா இருந்துச்சோ அங்கெல்லாம் கனமழை புரட்டி போடும். தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட இடங்களிலும் சரி, அதே போல மேற்கு தொடர்ச்சியிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மிக கனமழை பதிவாகும். விருதுநகர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குரும்பூர், அதைத் தொடர்ந்து திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள், ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட இடங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட இடங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும். எதிர்கொள்ள தயாராக இருங்க நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தினந்தோறும் வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து உங்களுக்காகவே கொடுக்கப்பட்டு வருகிறது.